அனைவருக்கும் வணக்கம். கண்ணன் வந்தான் சிறுகதை. எழுதியவர் முனைவர் சிவகாமசுந்தரி நாகமணி அவர்கள். மீனலோச்சனி அம்மா மிகுந்த ஆச்சாரம் கொண்டவள். பூஜைகள் வழிபாடுகள் எல்லாமே முறையாக செய்யப்பட வேண்டும் என்று எதிர்பார்ப்பாள். இதனால் வீட்டில் ஏதாவது விழா என்றாலே மருமகள் பவித்ராவிற்கு ஒரே பயம்தான். பவித்ரா மற்றும் மகன் அரவிந்த் இவர்களுக்கு திருமணம் ஆகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை பிறக்கவில்லை. அதிக பணம் செலவழித்து மருத்துவமும் பார்த்தாயிற்று, பலனில்லை. இதனால் மனக்கவலை அடைந்த மீனலோச்சனி அம்மா நகரிலேயே மிக பிரபலமான பண்டிதர் ஒருவரை அழைத்து வீட்டில் சந்தான கோபால யாகம் ஒன்றை நடத்த தீர்மானித்தாள். வீடு அல்லோல கல்லோலப்பட்டது. அந்த பண்டிதர் சிறந்த கிருஷ்ண உபாசகராம். அவர் யாகம் செய்தால் கைமேல் பலனாம். தேவையான பொருட்கள் எல்லாவற்றையும் தயாராக வைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பாராம். இல்லையேல் கோபம் வந்து வழிபாட்டையே நிறுத்திவிடுவாராம். மிகுந்த மும்முரமாக வீட்டில் ஏற்பாடுகள் நடந்தன. வீட்டில் மீனலோச்சனி அம்மாவின் அம்மா 90 வயது அம்மையார் சில ஆண்டுகளாக படுத்த படுக்கையில் இருந்தார். அவரை கவனித்துக் கொள்ள ஒரு ஆங்கிலோ இந்திய தாதி லிசி நியமிக்கப்பட்டாள். தாதி என்றால் வெறும் ஊசி மட்டும் போட்டு செல்ல மாட்டாள். அவள் செவிலியர் பயிற்சி பெறாதவள். ஏதோ ஆஸ்பத்திரியில் வேலை பார்த்தவளாம். பாட்டியை தூய்மைப்படுத்தும் எல்லா வேலைகளையும் செய்து வந்தாள். காலை 7 மணிக்கு வருவாள், மாலை 7 மணி வரை இருப்பாள். அவளும் அவளுடைய கணவர் மற்றும் 4 குழந்தைகளும் இவர்களது அவுட் ஹவுஸிலேயே தங்கியிருந்தார்கள். அவர்களது கலாச்சாரம், உடை அணிவது எல்லாம் மீனலோச்சனிக்கு பிடிக்கவில்லை. என்றாலும் தன் அம்மாவை பார்த்து கொள்வதால் தங்க இடம் தந்திருந்தார். பவித்ராவிடம் முன்னரே சொல்லியிருந்தார், பாரு பவித்ரா, அந்த லிசி வந்தா ஒதுங்கி ஓரமா அம்மா ரூமுக்கு போ சொல்லணும், இங்க நம்ம யார் மேலையும் படக்கூடாது என்று. பவித்ரா இன்றைய நிகழ்வு நன்கு நடைபெற வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டாள். எல்லா ஏற்பாடுகளும் நடந்து முடிந்தன. நெய்வேத்திய பொருட்கள் எல்லாம் அவர் சொன்னபடி கூடத்தில் வைத்தாயிற்று. வழக்கம்போல் காலையில் வீட்டுக்கு வரும் லிசியுடன் அவளது 2 வயது மகன் அவள் சொல்ல சொல்ல கேட்காமல் அவளுடன் சேர்ந்து இவர்கள் வீட்டுக்கு வந்தான். அவனை பவித்ராவிற்கு மிகவும் பிடிக்கும். பொன்னிற முடியும் நீல விழிகளும் ரோஜா வண்ண அதரமும் கொழு கொழுவென்ற சிவந்த மேனியும் அவளை ஈர்த்தன. குறும்புக்காரன். எதிர்பாராமல் அன்று காலையில் நகரில் நல்ல மழை. பண்டிதருடன் வரும் ஒரு சிஷ்யர் ஈருருளியில் பண்டிதர் வீட்டுக்கு வந்து எல்லோரும் காரில் ஒன்றாக சேர்ந்து கிளம்பி வருவதாக ஏற்பாடு. அந்த சிஷ்யரோ மழை வெள்ளத்தில் விழுந்து அவருக்கு நன்கு அடிபட்டு விட்டதாம். இதனால் அபசகுணம் என்று எண்ணி இவர்கள் வீட்டுக்கு வர மறுத்துவிட்டார் அந்த பெரிய பண்டிதர். மீனலோச்சனி இந்த விஷயத்தை போனில் கேட்டு பிறகு பவித்ராவிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே லிசியின் குழந்தை பாட்டியின் அறையிலிருந்து மின்னல் வேகத்தில் ஓடி வந்து தாம்பாளத்தில் மூடி வைக்கப்பட்டிருந்த வடையை தனது ரோஜா வண்ண விரல்களால் பீத்து, what is this, very nice என்று சொல்லிவிட்டு தன் அம்மாவிடம் ஓடிவிட்டான். மீனலோச்சனி தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள். வேறு ஏதாவது புரோகிதரை அழைத்து யாகம் செய்யலாம் என்ற அவள் ஆசையில் மண் போட்டு போய்விட்டதே இந்த சட்டைக்காரியின் பிள்ளை. கண்ணா, இந்த பாவியோட ஆத்துக்கு வரமாட்டியா என்று புலம்ப ஆரம்பித்தாள். பவித்ராவோ, அம்மா கவலைப்படாதேள், நீங்க யாகம் பண்ணாமலேயே கண்ணன் இந்த குழந்தை வடிவத்துல வந்து நெய்வேத்தியத்தை ஏத்துன்ட்டார். மீதி வடையையும் மத்த பட்சணம் எல்லாத்தையும் லிசி குழந்தைகளுக்கே கொடுத்துடலாம், போதும். சிட்டில எல்லா இடத்துலயும் மழை, இந்த புரோகிதரையும் இன்னைக்கு கூப்பிட வேண்டாம் அப்படின்னு உறுதியாக கூறினாள். ஜன்னல் வழியாக அவுட் ஹவுஸ் லிசி வீட்டு படுக்கை அறையில் ஓட்டை கட்டிலில் அவள் கணவரும் குழந்தைகளும் இன்னும் விடுமுறைக்காக வந்திருக்கும் உறவுக்கார குழந்தைகளும் படுத்திருந்தது தெரிந்தது. இவர்கள் வீட்டில் எந்த ஹோமம் செய்தார்கள் என்று நினைத்து சிரித்து கொண்டாள் பவித்ரா. அவளுக்குள் நீலமணிவண்ணன் குழந்தையாய் அவள் வயிற்றில் வருவான் என்ற நம்பிக்கை துளிர்த்திருந்தது. நன்றி.